Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விரும்புகிற பர்சனை இம்மீடியட்டாக அட்ராக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான மெத்தட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அது கூட இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மந்த் ஒன்றாம் தேதி ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப்பும் ஏர்லி மார்னிங் ரிலேஷன்ஷிப் அட்ராக்ஷன் கிளாஸும் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். அது ரெண்டுமே தனித்தனியான கிளாஸு. அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். அதாவது நிறைய பேர் வந்து ரிலேஷன்ஷிப்க்கு அட்ராக்ட் பண்ணுறவங்க எல்லாருமே யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அவங்க மேலே உயிரையே வச்சுருக்கேன், அவங்க இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது, அவங்க கூட பேசாமல் என்னால் இருக்க முடியாது, அவங்க இல்லைன்னா என்னால் வாழ்க்கையை நினச்சே பார்க்க முடியாதுங்கிற வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இது எல்லாமே ஹை ஃப்ரீக்வன்சி உள்ள வேர்டான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லும்போது பிரபஞ்சம் அதே விஷயத்தை தான் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க இல்லாமல் என்னால் வாழ முடியாதுன்னு நீங்கள் ஒரு வேர்டு சொல்கிறீங்கன்னா யூனிவர்ஸ்க்கு எப்படி போகும்? ஓகே, அவங்க இல்லாமல் வாழ முடியாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ அதே தான் நான் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறது கொடுக்கும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல அவங்கள ஹை லெவல் ஆஃப் எனர்ஜியில் வச்சு உங்களை லோ லெவல் ஆஃப் எனர்ஜியில் நீங்கள் வச்சுக்கிறீங்க. அப்போ இன்னும் இன்னும் நீங்கள் லோ லெவலுக்கு போகிறதுக்கான ஃப்ரீக்வன்சி தானே நீங்கள் அட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அதாவது ஒரு ரேடியோவில் வந்து தொண்ணூற்றி மூணு புள்ளி ஆறு வரணும் அப்படின்னா அந்த ஃப்ரீக்வன்சிக்கு போனீங்கன்னா தான் அந்த சேனல் வரும். நீங்கள் வேறு ஃப்ரீக்வன்சியில் இருந்துட்டு யூனிவர்ஸ் எனக்கு கொடுக்கல கொடுக்கலன்னா அவங்க எப்படி கொடுப்பாங்க? இப்போது கம்ப்யூட்டரில் ஐஎன் இன் அப்படின்னு டைப் பண்ணுறீங்கன்னா ஐஎன் இன்னு தான் அந்த ஸ்க்ரீனில் காட்டும். நீங்கள் ஐஎன் இன்னுன்னு போட்டுட்டு அவுட்டில் அவுட்டுன்னு வரணும்னு எதிர்பார்த்தா எப்படி வரும்? உங்களுக்குள்ளார ஒரு சேஞ்சஸை கொண்டு வராமல் நீங்கள் வெளி உலகத்தில் சேஞ்சஸ் வரணும்னு நினச்சிங்கன்னா எப்படி வரும்? இதை தான் நான் வந்து நிறைய வீடியோஸில் சொல்கிறேன். ஆனால் அது வந்து நிறைய பேத்துக்கு புரியவே மாட்டேங்குது. அவங்க ஸ்பெசிஃபிக் பர்சனையே நினச்சி நினச்சி அழுகுறாங்க. அழுகிறது தப்பே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து உண்மையாக அன்பு வச்சுருக்கீங்கிறத காட்டுறதே அந்த அழுகை தான். ஆனால் அழுதுகிட்டே இருந்தால் நம்ம வாழ்க்கையை நம்ம எப்போ வாழ்கிறது? ரிலேஷன்ஷிப் மட்டும்தான் நமக்கான வாழ்க்கையா? இல்லை இல்லையா? மற்ற எல்லாமே இருக்குதுங்கிறத உணர்ந்து உங்கள் ஹெல்த்தை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணுறீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கான எனர்ஜி இம்ப்ரூவ் ஆகும். நிறைய பேர் என்னென்னா அவங்க பர்சனையே நினச்சிட்டு கரெக்டாக சாப்பிட்றது கிடையாது, கரெக்டாக தூங்குறது கிடையாது. ஆனால் இன்னுமே ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து அவங்க செல்ஃப் லவ் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் போட்டுட்டு இருக்கீங்க. நிறைய பேர் உங்கள் ஹெல்த்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறீங்கன்னு சொல்லியும் போட்டிருக்கீங்க. எனக்கு உண்மையாலுமே அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் மாற வேண்டியவங்களும் இருக்கீங்க. கண்டிப்பாக உங்களுடைய உடலும் மனதும் ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கான எனர்ஜியை நீங்கள் கரெக்டாக யூனிவர்ஸ்க்கு அனுப்ப முடியும். நீங்கள் எவ்வளோ அழுது புலம்புனாலும் யூனிவர்ஸ் வந்து கரெக்டான டைமில் தான் கொடுப்பாங்க. அது ஏன் அழுது புலம்பணும்? யூனிவர்ஸ் மேலே நம்பிக்கை இருந்ததுன்னா நம்ம அழுகவே தேவையில்லையே. அழுகை லோ எனர்ஜிக்கு போகிறது எல்லாமே தான் வரும். ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அதே எனர்ஜிலேயே இருப்பாங்க. அதே எனர்ஜியில் இருந்துட்டு யூனிவர்ஸ் எனக்கு கொடுக்கல, யூனிவர்ஸ் எனக்கு கொடுக்கலம்பாங்க. சிம்பிளாக புரிஞ்சுக்கோங்க, இங்கே யூனிவர்ஸுங்கிறது வெளியில் கிடையாது, உங்களுக்குள்ளார இருக்குது. உங்களுக்குள்ளே இருக்கிற ஆழ்மனம் தான் பிரபஞ்சத்தை உருவாக்குது. ஏன்னா நீங்களே பிரபஞ்சம் தான். இங்கே பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒவ்வொரு அங்கமும் வந்து பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் தான் இல்லையா? அப்போ பிரபஞ்சத்தோட எனர்ஜி தான் நம்ம. நம்ம பிரபஞ்சம்ங்கிறத உணராமல் எல்லாம் வெளியில தேடிக்கிட்டு இருக்கீங்க.
உங்களுக்குள்ள தான் பிரபஞ்சம் இருக்குது, உங்களுக்குள்ள தான் கொடுக்குற சக்தி இருக்குது. ஏன்னா நீங்கள் தான் இங்கே அட்ராக்ட் பண்ணுறீங்க. அப்போ உங்கள் பிரபஞ்சத்துக்கு நீங்கள் எதை கொடுக்குறீங்களோ அதை தான் திரும்ப வாங்குவீங்க. அப்போ என்ன வார்த்தைகள் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதை தான் திரும்ப வாங்குவீங்க. இங்கே நிறைய பேர் வந்து ஒரு அவேர்னஸ் இல்லாமே தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப high level of positive energy இருக்கிற வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து என்ன வார்த்தைகள் யூஸ் பண்ணணும்னு சொல்லி என்கிட்ட கேட்குறீங்க. ஆனால் என்ன வார்த்தை சொன்னால் உங்களுக்கு உங்களை ஸ்பெஷலாக தோணும், அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எனர்ஜியில் இருப்போம். அந்த நேரத்தில் என்ன வார்த்தைகள் நீங்கள் சொல்லணும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிங்க. இப்போ என்னையெல்லாம் கேட்டிங்கன்னா நான் ரொம்ப ஸ்பெஷல், என்னோட யூனிவர்ஸுக்கு நான் தான் செல்லம் அப்படின்னு நான் சொன்னனாலே எனக்கு ஹாப்பி ஃபீல் வந்துடும். உங்களுக்கு என்ன ஃபீல் வரும், என்ன பண்ணால் நீங்கள் ஸ்பெஷல்னு ஃபீல் பண்ணுவீங்க, நீங்கள் தான் உணரணும். எனக்கு இன்னொரு வார்த்தை ரொம்ப பிடிக்கும், I am a blessed soul. நான் வந்து வரம் வாங்கின ஒரு குழந்தை அப்படின்னு நான் உணரும் போதே கண்டிப்பாக என்னோட வாழ்க்கையை வந்து சந்தோஷமாக வாழ முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு வரும். அதுக்காக எனக்கு வாழ்க்கையில் சேலஞ்சஸே இல்லையா, இருபத்தி நாலு மணி நேரம் நான் சந்தோஷமாக தான் இருக்கேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. எனக்கும் வாழ்க்கையில் பர்சனல் சேலஞ்சஸ் இருக்குது, எல்லாமே தாண்டி வந்துக்கிட்டு தான் இருக்கேன். அது ஏன் நான் தாண்டி வரேன், சந்தோஷமாக வரணும்னு நினைக்கிறேன்னா கண்டிப்பாக பிரபஞ்சம் வந்து நம்மளை நல்ல வழியில் கூட்டிகிட்டு போவாங்க, ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். இந்த நிமிஷம் நம்ம சந்தோஷமாக தானே இருக்கிறோம்னு உணர்றதுனால தான். உண்மையாலுமே யோசிச்சு பாருங்க, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எத்தனை பேத்துக்கு எத்தனை வரங்கள் இருக்கு. உங்களை சுற்றி ஒரு வீடு இருக்கா? நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கீங்க, அது வாடகை வீடோ சொந்த வீடோ, ஒரு வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கீங்க, மூணு வேளை உணவு கிடைக்குது, கரெக்டா? நம்மளோட சொந்த அன்றாட தேவைகளை பார்த்துக்கிறதுக்கு ஓரளவுக்காவது பணம் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தேவையான ட்ரெஸ் கிடைக்குது. இது கூட இல்லாமல் எத்தனை பேர் இருக்காங்க? அப்போ அவங்களோட கம்பேர் பண்ணி நீங்கள் எவ்வளோ பிளெஸ்டுன்னு உணராமல் இருக்கிறது யாரு? நீங்கள் தான். அக்னாலேஜ் பண்ணீங்கன்னா மட்டும்தான் வெற்றியை கண் கூட பார்க்க முடியும். வெற்றிங்கிறது இடத்துக்கு இடம் மாறலாம். ஆனால் உங்களோட ப்ரெசன்ட் வாழ்க்கையை நீங்கள் என்ஜாய் பண்ணாமல் நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு நீங்கள் போக முடியாது. யூனிவர்ஸ் வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு உங்களை எப்போ கூட்டிகிட்டு போவாங்க? நீங்கள் இதை அக்செப்ட் பண்ணிட்டீங்க, இந்த இடத்துல நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன், thank you universe, எத்தனை வரங்கள் நீங்கள் எனக்கு கொடுத்துருக்கீங்கன்னு உணரும் போது தான் அடுத்த லெவலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து உங்களுக்கான பர்சன் கிட்ட இருந்து ரிலேஷன்ஷிப் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கிற அன்பான உறவுகளை மதிக்காமல் அவங்களுடைய அன்புக்கு நன்றி உணர்வோடு இல்லாமல் எப்படி நீங்கள் அடுத்த நிலைமைக்கு போவீங்க? அது மட்டும் இல்லாமல் பிரபஞ்சம் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது என்ன? லவ்ங்கிற எனர்ஜி. அந்த லவ்வை உங்களுக்குள்ளே இருக்கிற பிரபஞ்சத்துக்கு நீங்கள் கொடுக்காம எப்படி இன்னொரு பர்சன் கிட்ட இருந்து நீங்கள் எதிர்பார்ப்பீங்க? புரியுதா உங்களுக்கு? பிரபஞ்சமே உங்களுக்குள்ளதான் இருக்கு, எல்லாருமே இங்க பிரபஞ்சம் தான். அப்போ உங்களுக்குள்ளார இருக்கிற அன்பை நீங்க உணருங்க, அப்பதான் அடுத்தவங்களுக்கு நீங்க அதை கொடுக்க முடியும். நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் இங்க திருப்பி வரும். அதை தான் எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஏன் பிரபஞ்சத்தை வந்து உயர்வான இடத்துல வச்சிருக்கோம், ஏன் கடவுளை உயர்வான இடத்துல வச்சிருக்கோம்? அவங்க வந்து கொடுக்குற இடத்துல இருக்கிறதுனால தான். அதனால பிரபஞ்சம் உங்களை கொடுக்குற இடத்துல தான் எப்பவுமே வச்சிருப்பாங்க. உங்களுக்கு நீங்களே கொடுத்துக்கோங்க, அடுத்தவங்களுக்கு நீங்களே கொடுங்க, யார்கிட்ட இருந்தும் நீங்க எதிர்பார்க்கவே மாட்டீங்க. அப்படி ஒரு நிலைமைக்கு போயிட்டீங்கன்னா எல்லாருமே உங்களை தேடி தேடி வந்து அன்பை கொடுப்பாங்க. இங்கே நிறைய பேர் லவ்வை எவ்வளோ ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்க யார்கிட்டயுமே எதிர்பார்க்காததுனால. உண்மையாலுமே நிறைய பேத்துக்கிட்ட இருந்து நான் அன்பை அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு நிறைய உறவுகளை யூனிவர்ஸ் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா நான் யார்கிட்டயுமே எதிர்பார்க்கறது இல்லை. பிரபஞ்சம் முழுக்க நான் என்னோட அன்புங்கிற எனர்ஜி போகுதுங்கிறத நான் இமேஜின் பண்ணுவேன். எல்லாருக்குமே நான் அன்பை கொடுக்குறேன். எல்லாருமே என்னோட பிரபஞ்சத்தோட குழந்தைகள் தான். எல்லாருமே நாங்கள் எல்லாருமே அண்ணன் தங்கச்சி தான். இங்கே எல்லாமே யூனிவர்ஸோட குழந்தைங்க தான். அப்போ எல்லாருமே யூனிவர்ஸ் அப்படிங்கும்போது நான் அந்த யூனிவர்ஸ்க்கு வந்து அன்பை கொடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி நான் அன்பை கொடுக்கறதுனால யார்கிட்ட இருந்தும் அன்பை எதிர்பார்க்கறது இல்லை. ஸோ அந்த அன்பு எனக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குது, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். உண்மையாலுமே கிடைக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். நானும் வந்து இந்த நிலைமையை அடையிறதுக்கு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி தான் வந்தேன். அந்த அக்னாலேஜ் பண்ண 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 தான் எனக்கே புரிஞ்சது நம்ம எவ்வளோ ஸ்பெஷல் அப்படிங்கிறது. ஸோ அதை தான் நான் உங்களையும் பண்ண சொல்கிறேன்.
நமக்குள்ளார இருக்கிற பிரபஞ்சத்தை ஃபஸ்ட்டு நேசிங்க. உங்களை நீங்கள் நேசிங்க. உங்களை நீங்கள் லவ்வால் நிரப்பி வச்சுக்கோங்க. நிறைய பேத்துக்கு செல்ஃப் லவ்வே எப்படி பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்கிறீங்க. அது வந்து வார்த்தைகளை வச்சு தான் பண்ண முடியும். இங்கே நீங்கள் எதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனாலும் வார்த்தைகள் தான் பிளேஸ், அவங்க தான் வந்து ரோல் பண்ணுவாங்க. அந்த வார்த்தைகளை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணணும். நான் ரொம்ப ஸ்பெஷல், நான் ரொம்ப லக்கி, எனக்கு எல்லாருடைய அன்பும் கிடைக்குது அப்படிங்கிறத சொல்கிறது மட்டும் இல்லாமல் அதை உணருங்க. எங்கே இருந்தெல்லாம் கிடைக்குதோ அங்கெல்லாம் உணருங்க. அப்போ தான் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான அன்பை நீங்கள் அடைய முடியும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி சேலஞ்சிங்காக தான் இருக்கும். ஆனால் ஒரு நாலு மாதம் நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்ககிட்ட ஒரு சேஞ்ச் வந்திருக்கணும். இல்லை அப்படி ஒரு சேஞ்ச் உங்களால் பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் கரெக்டாக பண்ணலன்னு தான் அர்த்தம். யூனிவர்ஸ் வந்து நம்ம இங்கே எப்பவுமே குறை சொல்ல முடியாது. இது நான் உங்களுக்கு சொல்கிறது வந்து உங்களுக்கு கோவம் கூட வர வைக்கலாம். ஆனால் நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான், மாற்றியெல்லாம் நான் பேசவே மாட்டேன். எப்பவுமே நம்ம யூனிவர்ஸ் கரெக்டாக தான் கொடுப்பாங்க. ஈவன் என்னோட விஷயத்துலேயே நான் ஒரு விஷயம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறேன், அது கரெக்டாக நடக்கல அப்படின்னா நான் கரெக்டாக மேனிஃபெஸ்ட் பண்ணல, இல்லை என்னோட கர்மா ஏதாவது இருந்திருக்கும், அதை வந்து நான் கரெக்டாக கிளியர் பண்ணாமல் விட்டுருப்பேன், அதனால தான் இந்த விஷயம் நடக்குதுன்னு எடுத்துப்பேனே தவிர நான் யூனிவர்ஸை குறை சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா எல்லா பவரும் எனக்குள்ளே தான் இருக்குது, எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணுற பவர் எனக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதை நான் உணர்றதுனால தான் ஆட்டோமேட்டிக்காக என்னால் அதுலேருந்து தாண்டி வர முடியுது. அதனால ஈஸியாக என்னோட வாழ்க்கையில் அடுத்தது என்ன வேணுங்கிறது என்னால் உணர முடியுதுன்னு நான் சொல்ல வரேன். ஸோ அதே மாதிரி தான் வாழ்க்கைங்கிறது அடுத்த நிமிஷம் போய்கிட்டே தான் இருக்கும். கடந்து போகிறது தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. அதுக்குன்னு நிறைய பேர் விரக்தியோட கடந்து போகணும்னு நினைக்கிறீங்க. அப்படி கிடையாது. ப்ரெசன்ட் சுச்சுவேஷனை அப்படியே அக்செப்ட் பண்ணிட்டு அடுத்து நம்ம வாழ்க்கையை எப்படியெல்லாம் சந்தோஷமாக வாழலாம், நம்மளை நம்ம எப்படியெல்லாம் சந்தோஷமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சு நீங்கள் கடந்து போகணும். ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு நீங்கள் அன்பை கொடுங்க. அப்போ யார்கிட்ட இருந்தும் அன்பை நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. யாரையும் வெறுக்கிறதுக்கும் டைம் இருக்காது, யாரையும் குறை சொல்ல டைம் இருக்காது. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அப்படி பண்ணினீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கான பர்சன் உங்களை தேடி வருவாங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்த்து நல்லா மாறி நல்ல சேஞ்சஸ் வந்திருக்கு. நிறைய கமெண்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. யூனிவர்ஸ்க்கு கோடான கோடி நன்றிகள். அந்த சேஞ்சஸ் நான் எல்லாத்துக்கிட்டையுமே பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரே பிரபஞ்சத்தில் இருக்கிறவங்க. எல்லாருமே நல்லா இருந்தால் தான் இந்த பிரபஞ்சம் முழுக்க சந்தோஷமா இருக்கும். என்னோட பிரபஞ்சத்தை சந்தோஷமா வச்சுக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு நான் உணர்றதுனால தான் உண்மையாலுமே என்னால் சந்தோஷமா இருக்க முடியுது. அதே மாதிரி தான் உங்களுடைய பிரபஞ்சத்தை சந்தோஷமா வச்சுக்கணும்னு நீங்களும் நினைக்கணும். ஏன்னா பிரபஞ்சங்கிறது எல்லாத்துக்கும் பொதுவானது. நம்ம எல்லாருமே ஒரே எனர்ஜி. ஸோ பிரபஞ்சத்தை சந்தோஷமா வச்சுக்கணும்னா என்ன பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் நீங்க சந்தோஷமா இருக்கணும். நீங்க என்ன எனர்ஜியில இருக்கீங்களோ அதை தானே யூனிவர்ஸுக்கு கொடுப்பீங்க. அப்ப நீங்க சந்தோஷமா இருந்தீங்கன்னா தான் பிரபஞ்சத்துக்கு அந்த பிரபஞ்ச சந்தோஷங்கிற எனர்ஜியை உங்களால கொடுக்க முடியும். அதை தான் பிரபஞ்சம் உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க. கொடுத்தாதான் இங்க கிடைக்கும். அதனாலதான் பிரபஞ்சம் வந்து கொடுக்குற இடத்துல எப்பவுமே நம்மளை வச்சிருக்காங்க. ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் உங்க பர்சனை நினைக்கும் போது எல்லாமே லவ் யூங்கிற வார்த்தையை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்கள பத்தி நீங்க தவறான வார்த்தைகளை யூஸ் பண்ணாம love you love you love யூன்னு சொல்ல சொல்ல அந்த லவ்ங்கிற வேர்டே அவங்கள மாத்திரும். அது மட்டும் இல்லாம பார்க்குற எல்லாத்துக்கும் மனசுக்குள்ள லவ் யூன்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். மனசுக்குள்ள சொல்லுங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து அவ்வளோ ப்ராடான சொசைட்டியில் இருக்கிறோமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஆனால் நான் வந்து எங்கிட்ட வர எல்லா கிளைண்ட்ஸுக்குமே வந்து மோஸ்ட்லி லவ் யூங்கிற வேர்டு நான் சொல்லுவேன். நிறைய பேர் லவ் you சிஸ்டருங்கிறதையும் திருப்பி சொல்லுவாங்க. எல்லாருக்குமே நான் சொல்லுவேன். ஏன்னா எல்லாருமே என்னோட பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர். ஸோ நீங்கள் வந்து அதே ப்ராட் மைண்ட் செட்டடாக இருக்கீங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் சொல்ல முடியுமோ அது எல்லாமே சொல்லுவேன். லவ் you அம்மா, லவ் you தங்கச்சி, லவ் you அண்ணா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க.
யாருக்கெல்லாம் சொல்ல முடியுமோ சொல்லுங்கள். அப்போ தான் வந்து அந்த அன்புங்கிற உணர்வு எல்லாருக்குமே நீங்கள் கொடுக்குறீங்கிற உணர்வு வரும். எல்லாருக்குமே கொடுக்கும்போது உங்களுக்கு தேவையான அன்பு சீக்கிரமாகவே கிடைச்சிடும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் முழுக்க நீங்கள் அன்புங்கிற எனர்ஜியை கொடுக்கும்போது உங்களுக்கான பர்சன் அந்த பிரபஞ்சத்தில் ஒரு தூசி இருப்பாங்களா, அவங்கள ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடும். ஏன்னா ப்ராட் மைண்ட் செட் இருந்தால் மட்டும்தான் அவங்களால ஈஸியாக எல்லாத்தையுமே அட்ராக்ட் பண்ண முடியும். ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வரும். இங்கே நிறைய பேர் என்னென்னா லிமிட்டிங் மைண்ட் செட்டோடய இருக்கீங்க. அது ப்ராக்டிஸ் பண்ண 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 தான் அந்த லிமிட்டிங் மைண்ட் செட் போகும். ஸோ பார்க்குற எல்லாத்துக்குமே லவ் you சொல்லுங்கள். உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே மனசார லவ் you சொல்லுங்கள். நீங்கள் அவங்ககிட்ட சொல்லணும்னு அவசியமே கிடையாது, மனசார சொன்னீங்கன்னா போதும். நான் சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். போன வீக் வந்து நான் வந்து ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். அந்த பின் வந்து மாறிடுச்சு போல். உடனே வந்து அந்த டெலிவரி பண்ணுறவர் வந்து ஓவராக பேசிகிட்டே இருந்தார். என்னென்னா உங்களுக்கு ஆர்டர் பண்ண தெரிஞ்சால் பண்ணணும், இல்லைன்னா எதுக்கு பண்ணுறீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரி ஓவராக பேசுகிறாரு. எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அதை எப்படி நீங்கள் அந்த மாதிரி சொல்லுவீங்க, நீங்கள் வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லலாம், ஆர்டர் பண்ண தெரியாதவங்கன்னு எப்படி நீங்கள் வந்து ஜட்ஜ் பண்ணலாம் அப்படின்னு நான் கேட்டேன். அவர் வந்து அதை ஒத்துக்கவே இல்லை. கடைசியில் வந்து உங்களுக்கு என்ன வேணும், இப்போ எதுக்கு நீங்கள் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்கன்னா, நான் இவ்வளோ தூரம் சுற்றி வந்திருக்கேன், எனக்கு இருபது ரூபாய்க்கு பெட்ரோலுக்கு வந்து இருபது ரூபா வேணும், இதை நீங்கள் ஃபஸ்ட்டே கேட்டிருக்கலாம், நானே வந்து சந்தோஷமாக எடுத்து கொடுத்துருப்பேன், அதுக்கு வந்து இவ்வளோ ஹர்ட் பண்ணி நீங்கள் வந்து சொல்லணுங்கிறது கிடையாதுன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமாக தான் அந்த இருபது ரூபாய்க்கு கொடுத்தேன். உண்மையாலுமே எனக்கு வந்து உள்ள அவ்வளோ டென்ஷன் அவர் பேசுறது எல்லாமே இருந்தாலுமே இல்லை, நம்ம வந்து நெகட்டிவான எனர்ஜி கொடுத்துடக்கூடாது, அவங்க வந்து கஷ்டப்பட்டு தான் வராங்க, எங்கெங்கேயோ வந்து நம்ம பார்க்குறோம், ரோட்டில் வந்து அவ்வளோ வெயிலில் வந்து அவங்க போய் அலையிறாங்க அப்படிங்கிறது எல்லாமே நான் பார்த்துருக்கேன். சரி ஓகே, எங்கேயோ போகிற டென்ஷனை நம்ம மேலே காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு உண்மையாலுமே அந்த இருபது ரூபாயை நான் ப்ளஸ் பண்ணி தான் கொடுத்தேன். இந்த இருபது ரூபா அவருக்கு போயிட்டு நிறைய பணத்தை கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்லி ப்ளஸ் பண்ணிட்டு நான் கொடுத்தேன். உடனே அவரோட ரியாக்ஷன் அங்கே மாறுச்சு. உண்மையாக சொல்கிறேன், இதே இடத்துல நான் அந்த பணத்தை பெருசாக நினச்சிருந்து அவருக்கு அந்த அன்புங்கிற உணர்வு கொடுக்காம இருந்திருந்தா அவர் வந்து இன்னுமே என்னை திட்டிகிட்டே தான் இருந்திருப்பாரு. அந்த சாப்பாடு கூட எனக்கு நிம்மதியாக இறங்கியிருக்காது. ஆனால் நான் வந்து உண்மையாலுமே ஓகே இவர் நல்லா இருக்கணும், இவரோட டென்ஷன்லாம் குறையணும்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொன்னேன். ஆனால் நீங்களும் கஷ்டப்பட்டு தான் வரீங்க, எனக்கு தெரியுது, நானும் வந்து பார்க்குறேன், அதெல்லாமே தாண்டி தான் வந்து நீங்கள் கொடுக்குறீங்கன்னு தெரியுது, ஆனால் நீங்கள் வந்து கஸ்டமர் கிட்டே இப்படி பேசக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை மேடம் எல்லாரும் தப்பு தப்பாக வந்து போட்டுறாங்க, அதனால தான் நானும் டென்ஷன் ஆகிட்டேன், நீங்களும் வந்து வேணும்னே போட்டீங்க, தெரியாமல் போட்டீங்கன்னு நினச்சேன், தெரியாமல் போட்டேன்னா அதை நீங்கள் வந்து சொல்லிக் கொடுங்க இந்த மாதிரி போடணும்னு சொல்லிட்டு, ஏன்னா எங்கே வேணாலும் மிஸ்டேக் நடந்திருக்கலாம், ஆனால் நீங்கள் இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் சொன்னதுக்கப்புறம் அவர் மனசில் உண்மையாலுமே சந்தோஷம். அந்த இருபது ரூபாய் பார்த்தோன்னே அவருக்கு அந்த சந்தோஷம், இந்த இருபது ரூபா உங்களுக்கு இவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்குதா அப்படின்னு நான் யோசிச்சேன். ஏன் அப்படின்னா அதை நான் சந்தோஷமாக ப்ளஸ் பண்ணி கொடுத்ததுனால மட்டும்தான். அந்த திட்டிகிட்டே நான் இருபது ரூபாய் கொடுத்திருந்தா அந்த இருபது ரூபா கூட அவர்கிட்ட சந்தோஷமாக போயிருக்காது. கரெக்டாக அவங்களும் பாவம் தான் அப்படிங்கிறது உணர்ந்ததுனால மட்டும்தான் அவர்கிட்ட இருந்து திருப்ப அந்த அன்பான வார்த்தைகளை என்னால் வந்து அட்ராக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. யாராக இருந்தாலும் அப்படிதான், தெரியாதவங்களுக்கே எப்படி அப்படிங்கும்போது தெரிஞ்சவங்க நம்ம கிட்ட வந்து எப்படி நடந்துக்கணும். ஏன்னா அவங்களும் வந்து ஏதாவது சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பாங்க. உங்கள் பர்சனுக்கும் ஏதாவது தன்னா என்ன சொல்றது, அவங்களுக்குன்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் லவ் எனர்ஜி கொடுத்துட்டே இருங்க. அவங்க என்ன எனர்ஜியில் இருந்தாலும் நான் லவ் எனர்ஜியை மட்டும் கொடுக்குறேன்னு சொல்லி அவங்களுக்கு நீங்கள் லவ் you சொல்லிக்கிட்டே இருக்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அவங்க கிட்ட இருந்து லவ் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. அதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் தான். எப்படி நான் வந்து அந்த ஸ்விக்கி டெலிவர் பண்ணுறவங்க கிட்ட வந்து கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து தான் வந்து அவங்க எங்கிட்ட வந்து அந்த அன்பாக பேசினாங்க இல்லையா, அதே மாதிரி தான் நீங்களும் வந்து உங்ககிட்ட உங்களுக்கான அன்பு அடையிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அங்கே ஃபுல்லாக ஹீல் ஆகணும். ஏதோ ஒரு எனர்ஜி வந்து தப்பாக இருக்குது, அதை வந்து லவ் எனர்ஜி வச்சு தான் நீங்கள் ஹீல் பண்ண முடியும். So love you love you love யூன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. நீங்கள் பார்க்குற எல்லாத்துக்குமே மனசார லவ் you சொல்லுங்கள். ஆட்டோமேட்டிக்காக உங்களோட பர்சனும் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகி வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அன்பான உறவுகள் உங்களுக்கு கிடைப்பாங்க. நிறைய அன்பு இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. இந்த பிரபஞ்சம் முழுக்க அன்பு தான் இருக்குது. பிரபஞ்சம் நமக்கு அன்பு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அதை உணர்ந்து எல்லாருமே சந்தோஷமாக இருங்க. எல்லாருக்கும் எல்லாமே நல்லது மட்டுமே நடக்கட்டும். Thank you thank you thank you so much universe. Love you so much universe.